அன்பர்கள் கவனத்திற்கு, சென்னையில் ஒரே நாளில் மூன்று சித்தர்களின் குரு பூஜை நிகழ்ச்சிகள். மார்கழி அமாவாசை, அனுமன் ஜெயந்தி இந்த நாளில் மூன்று குரு பூஜைகள் நடைபெறுகிறது. நிகழ்ச்சிகளை முறையாக இடம் கவனித்து வருகை தந்து சித்தர்கள் அருள் பெறும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY, VADAPALANI, CHENNAI. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. சென்னை ரெட்டில்ஸ் கார்னோடை ஜனபன் சத்திரம் பஸ் ஸ்டாப் அருள்மிகு மண்ணுண்ட மகான் மல்லையசாமி ஜீவசமாதி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு குரு பூஜை. அனைவரும் வருக, சித்தர் அருள் பெறுக.
Samiyar Madam bus stop, Kodambakkam power house Samiyar Madam bus. இப்போல்லாம் வந்து பஸ்ஸு கொஞ்சம் திருப்பி விட்டுருக்காங்க. இங்கே வந்து ஓம்கார சுவாமிகள் நானோத ஆலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்னில் இது உருவாக்கப்பட்டது. ஓம் ஸ்ரீ ஸ்ரீ ஓம்கார சுவாமிகள் ஜீவ சமாதி, சாமியுடைய சீடர் அன்னபூர்ணி அம்மாள் மகா சமாதி நானோத ஆலயம், நானோத ஆலயம் ஸ்ரீ ஸ்ரீ பரமஹம்ச ஓம்கார சுவாமிகள் ஐம்பத்தி ஆறாவது குரு பூஜை தைப்பூச திருவிழா சுப்பராயன் நகர் இருபத்தி அஞ்சு ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு வியாழக்கிழமை. சத்குரு ஹரிகிருஷ்ணன் சுவாமிகள் ஜீவசமாதி குரு பூஜை இது முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி சேகர் ஐயா முதலாம் ஆண்டு குரு பூஜை அதுவும் முடிஞ்சு போச்சு. தகவலுக்காக உங்களுக்காக நன்றி, நன்றி, நன்றி. நல்லோர் நினைத்த நலம் பெறுக, நல்லோர் நினைத்த நலம் பெறுக. இனியெல்லாம் நன்மை நலம் நன்மை. சென்னை ஓங்காரசாமி, கோடம்பாக்கம் பவர் ஹவுஸ் சாமியார் மடம், சுப்பராயன் நகர், சாமிகள் ஜீவசமாதி ஐம்பத்தி ஆறாவது குரு பூஜை மார்கழி அமாவாசை பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஐந்து மணி முதல் பகல் பன்னெண்டரை மணிக்கு அன்னதானம், மாலை ஏழு மணிக்கு நாதவாசனை. அதுக்கப்புறம் தைப்பூசம் வந்து இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி நாலு வியாழக்கிழமை நடைபெறும். இது வந்து நல்ல இடம், மனசுக்கு தவத்துக்கும் தியானத்துக்கும் அருமையான அமைதியான இடம். கூடவே சாமியோடைய சீடர் அன்னபூர்ணி அம்மா சமாதி இருக்கும். தொண்டினால் உயர்ந்த நிலை அடையும்ன்றதை நிரூபித்தவங்க அந்த அம்மா. இனியெல்லாம் நன்மை நலாம் நன்மை. ஸ்ரீ பரமஹம்ச ஓங்காரசாமி மடம் நானோத ஆலயம். நம்ம சர்வப்பள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் ஆசிரியர் தினத்துக்கு விடுமுறையில் நம்ம முன்னாள் ஜனாதிபதி அவரும் இவரும் நண்பர்களாக ஒரே பள்ளிக்கூடத்தில் படித்தவங்க. திருத்தணியில் அரச மரத்து ஆலமரத்தடி பள்ளிக்கூடம் இருக்குது. டாக்டர் சுப்பராயன் நகர், கோடம்பாக்கம், சென்னை, பவராஸ் பக்கத்தில் சாமியார் மடம். வழி விசாரித்து வாங்க, தெரிஞ்சவங்க ஈஸியாக வந்துடலாம்.
சென்னை திருவான்மியூர் கலாச்சேத்திரா அருகில் அமைந்துள்ளது அருள்மிகு சித்தர் ஸ்ரீமத் பாம்பன் சாமிகளுடைய ஜீவசமாதி. இங்கே வந்து குரு பூஜை கிடையாது. ஆனால் அவருக்கு வந்து கால் அடிபட்டு குணமான நாள், அதனால் அது கொண்டாட சொல்லியிருக்கார், திருவிழாவாக கொண்டாட சொல்லியிருக்கார். குரு பூஜையை அவர் பண்ண சொல்லலை, ஆனால் அன்பர்கள் பண்ணுவாங்க. அருணகிரிநாதர் குரு பூஜை தான் அவர் செய்ய சொன்னார். தனக்கு மானசீக குரு அருணகிரிநாதர் ஏற்றிருந்ததுனால அவர் வந்து அருணகிரிநாதர் குரு பூஜையை தன்னுடைய பக்தர்கள் ந நடத்தணும்னு சொன்னார். ஆனால் இந்த மயூர வாகன சேவை அவருக்கு முருகன் காட்சி கொடுத்து அவருக்கு முறிந்த காலினை அன்றைய மருத்துவர்களெல்லாம் கைவிட்ட போது அரசு மருத்துவமனையில் அதிசயம் நிகழ்ந்து அவருக்கு எலும்பு கூடியது. சண்முக கவசத்தை அவருடைய சீடர் சுப்பிரமணியதாசர் என்பவர் தொடர்ந்து படித்து அந்த அற்புதமான நிகழ்ச்சியெல்லாம் நடந்ததை வந்து திருவிழாவாக பண்ண சொல்லியிருக்கார். அதனால் நாளை மாலை வந்து சென்னை திருவான்மியூர் கலாச்சேத்திரா அருகில் சாமி ஜீவசமாதி அங்கே வந்து சிறப்பாக வான வேடிக்கை ஊர்வலம்லாம் போகும். அவருக்கு கிடைத்த விருதுகளெல்லாம் ஊர்வலம் கொண்டு வருவாங்க. அந்த வருஷத்துக்கு ஒரு நாள் தான் பார்க்க முடியும். இரவு முழுக்க நாலு கால பூஜை, நாளைக்கு அடுத்த நாள் அதிகாலை ஒரு பூஜை பண்ணி காலை பத்து மணி அளவில் மாகேஸ்வர பூஜை என்ற அன்னதானம்லாம் நடைபெறும். வாய்ப்புள்ளவர்கள் நேரில் சென்று அருள் பெறுங்கள். நாளைக்கு ராத்திரி இங்கே தங்கலாம். அதே மாதிரி மண்ணுண்ட மகான் மல்லைசாமி ஜீவசமாதியில் நாளை பகலில் பூஜை, இசை நிகழ்ச்சி, அப்புறம் மத்தியானத்தில் அன்னதானம்லாம் இருக்கும். ராத்திரி பத்து மணிக்கு தான் சாமி சமாதினால அப்போ ஒரு சிறப்பு பூஜை ஒன்று பண்ணுவாங்க. ராத்திரி முழுக்க பஜனை நடக்கும். நீங்கள் வந்து தங்கலாம். அதே மாதிரி இந்த மண் பாம்பன் சாமி இடத்துல ரா நாளைக்கு ராத்திரி தங்கலாம். குளிரும், திறந்த வெளி, இதுவும் ஆத்தங்கரையில் இருக்கும் குளிரும், அது வந்து கடலோரத்தில் இருக்கும் குளிரும். அதனால் போகிறவங்க உங்கள் உடல் நலம் தேவையான பெட்ஷீட்டு அப்புறம் சொட்டரெல்லாம் எடுத்துகிட்டு போங்க. குழந்தைங்களெல்லாம் பார்த்து கூட்டிகிட்டு போங்க. அனைவருக்கும் நன்றி, மகிழ்ச்சி. இந்த காணொலியை வேறு வழி இல்லாமல் நிறைய வேலைகள் இருந்தனால கடைசி நிமிஷத்தில் தான் பதிவிடுறேன், மன்னிக்கவும். யாராச்சும் நல்ல லேப்டாப் வாங்கி கொடுங்க, முன்னாடியே பதிவிடலாம். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். நிறைய பேர் ஏன் கடைசி நிமிஷத்தில் காணொலி போடுறேன்னு சொல்கிறாங்க. என்னால் முடியல. உங்களுக்கு முடிஞ்சால் ஒரு லேப்டாப் வாங்கி கொடுங்க, ஒரு மாதம் முன்னாடியே அனுப்புகிறேன். உங்களுக்குன்னே தனியாக கூட நான் அனுப்பி வைக்கிறேன். வாழ்த்துக்கள், நன்றி, மகிழ்ச்சி. அன்புடன் உங்கள் YOGADHANDAM PON PARTHASARATHY VADAPALANI. நன்றி, மகிழ்ச்சி. உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் நம்முடைய காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். சித்தர்கள் ஜீவசமாதி குரு பூஜை மற்றும் இதர தகவல்களுக்கும் இரவு நேரலை பிரார்த்தனை ஒன்பது மணி அளவு நடைபெறுவதையும் தொடர்ந்து தொடர்பில் இருங்கள். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, வணக்கம், வாழ்த்துக்கள். சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். அபிஜித் நேரம் என்பது அன்னதானத்திற்குரிய சிறந்த நேரம். முழுமையான பலன் புண்ணியம் தரக்கூடிய நேரம். தினசரி காலை பதினோரு மணி முப்பது நிமிடம் முதல் பகல் பன்னெண்டு மணி வரை உள்ள அரை மணி நேரத்தில் அன்னதானம் செய்யுங்கள். முழுமையான புண்ணியத்தை பெறுங்கள். மற்ற நேரத்தில் நினைத்து செய்தால் அவ்வளவு சிறப்பாகாது. ஆனால் தொடர்ந்து இந்த நேரத்தில் அன்னதானம் செய்யலாம். வாழ்த்துக்கள்.
Do Annadanam, poor feeding, daily in Abhijit night between eleven thirty A M to twelve noon. Very auspicious time. It reduces karmas and sorrows. Please follow this, share it, like it. Thank you. Subscribe me.
இனியெல்லாம் நன்மையே, இனியெல்லாம் நன்மையே. ஆ உ இ ஓ ஏ இம். இந்த மந்திரத்தை மனசுக்குள்ளே சொன்னால் போதும், நீங்கள் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். ஆ உ இ ஓ ஏ இம். எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் உண்டாகிறது. இனியெல்லாம் நன்மையே. உலக மக்களுக்காக உங்களது சொந்த பிரார்த்தனைகள் நிறைவேற எண்ணிலா கோடி சித்தர்கள் அருள் வேண்டி தினசரி இரவு ஒன்பது மணிக்கு சென்னை வடபழனி நடைபெறும் நேரலை பிரார்த்தனை மற்றும்
இருநூற்று ஐம்பது அரிய வகை மூலிகை பொடி சிறப்பு யாகம் Siddhar science of aroma therapy to solve and cure to aim and கெயின்ற முறையில் சர்வகாரி சித்தி தரும், சகல சௌபாக்கியம் தரும் ஹோமதிரியம்.
சித்தர்கள் யோகதண்டம் வழிமுறை பயிற்சி, முக ஒளி பயிற்சி, கர்ம வினைகளை நீக்கும் ஆள்காட்டு விரல் பயிற்சி, உணவு தவம் பயிற்சி, சித்தருடைய இருப்பிடங்கள், ஜீவசமாதி, குரு பூஜை விவரங்கள், வழி விவரங்களுக்கு தொடர்ந்து தொடர்பில் இருக்கவும். Siddhars blessings live prayers for you. Yogadandam Pon Parthasarathy, daily night nine P M I S T, Vadapalani, Chennai. In YouTubers Siddhar Secrets. Please subscribe, like, share to your friends and relatives. ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஆறு எட்டு ஒன்பது எட்டு ஒன்பது நான்கு nine three eight two six eight nine eight nine four. உங்களுக்காக இருபத்தி நான்கு மணி நேரம் அவசர உடல் நலத்திற்காக பிரார்த்தனை செய்ய காத்திருக்கிறோம். தொடர்பு கொள்ளவும்.